Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் ஏஐ படிக்கிறதுக்காக, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடர்பாக படிப்பதற்காக ஹாலிவுட் போறாரு, 3 மாதங்கள் அமெரிக்கா போறாருன்னு சொல்லியிருந்தோம். இப்ப நிறைய இன்னைக்கு வந்து கேக்குறாங்க, அதை பத்தி ஆன்லைன்ல பார்த்துட்டு ட்விட்டர்ல எல்லாம் வந்த செய்திகள் எல்லாம் பார்த்துட்டு கேக்குறாங்க, 6 மாதம் அமெரிக்கா போறாருன்னு தகவல் வருதே உண்மையா? அதே நேரத்துல வந்து பிக் பாஸ் சீசன் 8 அவர் பண்ண மாட்டார் அப்படின்னு ஒரு தகவல் வருதே உண்மையான்னு கேக்குறாங்க. அதாவது 6 மாதம் அப்படிங்கிறது வந்து இல்ல, 3 மாதம் தான் போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. ஏன்னா 6 மாசம் போனார் அப்படின்னா பெருமளவு வேலைகள் பாதிக்கப்படும். அதாவது Thuglife முடிஞ்சதுக்கு அப்புறமாக அவர் கிளம்புறாரு. 3 மாதங்கள் ஹாலிவுட்ல இருக்காரு. ஹாலிவுட்ல இருந்து ஏஐ சம்பந்தமான பணிகளை பண்றாரு. இன்னும் சில விஷயங்கள் அவருடைய சினிமா கம்பெனி சார்பாகவும் அவருடைய அந்த கேஹெச் ஹவுஸ் ஆஃப் கதர் சம்பந்தமான சில விஷயங்கள், அந்த மாதிரி சில நெகோசியேஷன்ஸ், சில தொழில்முறையான விஷயங்கள் அதெல்லாம் அவர் பார்க்கிறாரு ப்ரொஃபஷனலா. இப்ப பிக் பாஸை பொறுத்தவரைய இவர் தான் முதல் 7 சீசன் பண்ணியிருக்காரு. இந்த முறை இவர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து போன சீசன் வந்து அந்த ரெட் கார்டு கொடுத்ததெல்லாம் ஒரு எதிர்மறையான ஒரு விஷயமாக மாறுனுச்சு. அதனால வந்து எதுக்கு நம்ம இதை போய் பண்ணிக்கிட்டு, கமல் இல்லைன்னா பிக் பாஸ்க்கு இவ்வளவு ஆர்வம், இவ்வளவு வியூவர்ஷிப் வராது. அவரை வச்சுதான் இவ்வளவு வியூவர்ஷிப். இவ்வளவு நெகட்டிவ் எழுதுறவங்க வேற ஒரு ஆங்கர் வந்தா இவ்வளவு நெகட்டிவா பண்ண மாட்டாங்க. இப்ப சிம்புவே இருக்காரு. சிம்பு வந்து ஒரு விதவையை பத்தி வந்தப்ப அவர் வந்து கண்டுக்கவே இல்லை, இதெல்லாம் நம்ம பேச வேணாம்னு விட்டாரு. பட் கமல் வந்து பெரியார் பாணியில அதை டீல் பண்ணாரு. ஸோ கமலோட பாணிங்கிறது வேற, அது எல்லாருக்கும் வராது. இது நல்லதுதான், அவர் பிக் பாஸை விட்டு பண்ணாம போறது நல்லதுதான். மேக்சிமம் அவர் பண்ண மாட்டாருங்கிற மாதிரி தான் தகவல் வருது. இந்த முறை Ulaganayagan Kamal Haasan will not be hosting Bigg Boss Tamil season 8 அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்மளை பொறுத்தவரைய Bigg Boss will not be the same without Kamal Haasan. யாரு பண்ணாலுமே அவருடைய தரம், அவருடைய அந்த ஒரு புத்தக பரிந்துரையா இருக்கட்டும், அவர் அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதா இருக்கட்டும், சில விஷயங்களை அவர் டீல் பண்ற ஸ்டைலா இருக்கட்டும், அந்த விஷயத்தை வேற யாராலையும் பண்ண முடியாது. உலகநாயகனுக்கு நிகர் உலகநாயகன் தான். பொதுவா வருடா வருடம் அல்லது 2 வருடத்துக்கு ஒரு தடவை அமெரிக்கா போறது வழக்கம் உலகநாயகன் Kamalhaasan. போன ஆண்டு அவர் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடியே ப்ரொமோவை ஷூட் பண்ணிட்டு தான் அமெரிக்கா போனாரு. அங்க போயிட்டு வந்து அவருக்காகவே லேட்டா ஆரம்பிக்கப்பட்டது அந்த சீசன். ஸோ இந்த முறை எப்படி நடத்துறாங்க, என்ன பண்ண போறாங்கிற அப்டேட்டு போக போக தெளிவா கிடைக்கும். பட் இப்ப கரண்ட்ல பாக்குறப்ப உலகநாயகன் சீசன் 8 பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. அஜித் Prasanthneel காம்பினேஷன்ல படங்கள் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்தது. அது வந்த உடனே அது ரூமர் அப்படின்னு பத்திரிகையாளர்கள், வேறு சில பத்திரிகையாளர்கள்லாம் மறுத்தாங்க. எல்லாருமே இப்ப என்ன கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா, அது வந்து இப்போதைக்கு நடக்க போறது இல்ல. அஜித்துடைய 63வது படமா 64 அடுத்த படம் what ever அந்த குட் பேட் அக்லிக்கு அடுத்த வரப்போற படம் அப்படிங்கிறது வந்து சிறுத்தை சிவா தான் இயக்க போறாரு. டிசம்பருக்குள்ள கதையை முடிச்சிருவாரு, பிப்ரவரில இருந்து ஷூட்டிங்கு அப்படின்னு சொல்றாங்க. Prasanthneel அஜித் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது சொன்னதுக்கு அப்புறமே அஜித் ரசிகர்கள் யார் அப்படி சொன்னாலும் அவங்கள போயிட்டு கடிச்சுக்கிட்டு இருக்காங்க ட்விட்டர்ல. ஏன்னா இது ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க, யாரு கிளப்பி விட்டான்னு தெரியல. இப்படி ஒரு காம்பினேஷனை Prasanthneel அப்படி என்னமோ எடுத்த எல்லா படமும் பயங்கர ஹிட்டு கொடுத்துட்ட மாதிரி, அவர் எடுத்த சலார் பயங்கர ஃபிளாப்பு, கேஜிஎஃப் 2 பார்ட் ஹிட்டு, அதுக்கப்புறம் சலார் எடுத்தாரு, அது பெரிய ஃபிளாப்பு, அதுலயே பல பேர் கழுவி ஊத்திட்டாங்க. அப்ப அவரோட சேர்ந்தா 1000 கோடி வரப்போகுது பாடுறா நாங்க யாரு அப்படின்லாம் பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அது இல்ல, அது ஒருவேளை இருந்தா கூட இப்போதைக்கு இல்ல. ஏன்னா அவர் 3 படம் ஒத்துக்கிட்டு இருக்காரு தெலுங்குல. அதெல்லாம் முடிச்சுட்டு இவரும் முடிச்சுட்டு வர்றப்ப பார்க்கலாம், அப்படியே வந்தாலும் அது நடக்கிறப்ப பார்த்துக்குவோம், அது 1000 கோடி வருதா இல்லையா அப்படின்னு. ஸோ இந்த இப்பவே வந்து விஜய் வந்து 2026ல வந்து ஜெயிச்சு சிஎம் ஆயிடுவாருன்னு இப்பவே சொல்ற மாதிரி இருக்கு. அதெல்லாம் நின்று நடந்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறப்ப பாத்துக்கலாம், இவர் படம் 1000 கோடி வசூல ஆனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பதிவுகளை தான் பார்க்க முடிஞ்சது. அஜித் ரசிகர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா நீங்க அந்த வேலையை போய் பாருங்க, இல்ல உங்க படம் கோட்டு படம், அதுல வந்து இப்ப 2 பாட்டு வந்திருக்கு, அந்த பாட்டை கேளுங்க, அதை விட்டுட்டு நீங்க எங்களை பத்தி நெகட்டிவா நாங்க வந்து இது பொய்யான தகவலாவே இருக்கட்டும், ஃபேக்காவே இருக்கட்டும், யார பத்தி என்னென்னமோ ஆன்லைன்ல வருது, அதெல்லாம் விட்டுடுறீங்க. இதை மட்டும் வந்து புடிச்சுக்கிட்டு அஜித் Prasanthneel வந்து ஃபேக்கு ஃபேக்குன்னு ஏன் கதறீங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். நீங்க முதல் 2 பாட்டு பெரிய ஹிட் ஆகிறதுனால அவங்களுக்கு கோட்லயே இன்ட்ரெஸ்ட் இல்லை போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருந்தது. ஏன்னா அவங்க அரசியல் கட்சி அந்த மாநாடு அந்த ஆங்கிள் போயிட்டு இருக்காங்க. முதல்ல அதை பாருங்க ஏன் நீங்க அதை விட்டுட்டு எங்க படத்தை பத்தி Prasanthneel ஓட அவர் நடிச்சா என்ன நடிக்கல என்ன, நீங்க ஏன் ஃபேக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அஜித் ரசிகர்கள் கடுப்பாராங்க. லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட படம் LIC அப்படின்னு வச்சிருந்தாங்க. அது இப்ப வந்து LIK அப்படின்னு மாறி இருக்கு. லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தவரை இது வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான படமா இருக்கும்னு நினைக்கிறேன். லவ் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, 2035 அப்டேட்னு இருக்கு. அதுல என்னன்னா இந்த மாதிரி லவ் பிரேக்கப் ஆச்சு அப்படின்னா பெனால்ட்டி வந்து கிளைம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஃபர்ஸ்ட் லுக். இப்ப பிரதீப் ரங்கநாதன் ஏற்கனவே அவர் ஒரு படம் நடிச்சு மிகப்பெரிய ஹிட், அந்த போனை மாத்தி கொடுத்து அது பெரிய ட்ரெண்ட் ஆச்சு, அவரே டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் விக்னேஷ் சிவனோட டைரக்ஷன்ல அவர் நடிக்கிறாரு. இது முதல்ல ராஜ்கமலுக்கு பண்ண வேண்டிய படமா தான் இருந்தது. பட் லவ் டுடே வெற்றிக்கு அப்புறம் வந்து அவங்க கூடுதலா பட்ஜெட் சம்பளம்லாம் கூட சொன்னாங்க. அதாவது எப்படின்னா 60 கோடிக்கு மேல பட்ஜெட் சொன்னதுனால ராஜ்கமல் ஒத்துக்கல. ஏன்னா லவ் டுடேங்கிறது சின்ன படம், 8 கோடி 10 கோடிக்குள்ள எடுத்த படம், அது 100 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. பட் இவங்க சம்பளம்லாம் விக்னேஷ் சிவனுக்கு சம்பளம் கூட கேட்டு இவருக்கு கூட கேட்டு அது 60-70 கோடிக்கு கொண்டு வந்தாங்க. ராஜ்கமல் சாரி, இன்னைக்கு உள்ள சேட்டலைட்டு டிஜிட்டல்லாம் யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, நாங்க இதை வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது, நீங்க வேற நல்ல ப்ரொடியூசரை பாத்துங்கன்னு சொல்லி அவங்க கையெடுத்து கும்பிட்டு அமுச்சு வச்சுட்டாங்க. ஸோ அவங்க வேற ப்ரொடியூசரை பார்த்து அந்த படத்தை எடுக்கிறாங்க. பார்க்குறப்ப ஒரு வித்தியாசமான படமா இருக்கும்னு தான் தோணுது. அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ் சினிமாவின் மாபெரும் இயக்குனர் உலகநாயகன் Kamalhaasan இன் மிக நெருங்கிய நண்பர் இயக்குனர் மகேந்திரன் பிறந்த தினம். முள்ளும் மலரும், உதிரி பூக்கள், ஜானி, நெஞ்சத்தை கில்லாதே, பூட்டாத பூட்டுகள், இந்த மாதிரி ஏராளமான படங்கள் எடுத்திருக்காரு. இவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ வச்சு ஆரம்பிச்ச படம் வந்து Meendum kokila. அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan, கோகிலா பாத்திரத்துல ஸ்ரீதேவி, காமினி அப்படிங்கிற நடிகை பாத்திரத்துல வந்து ஹிந்தி நடிகை ரேகா நடிச்சாங்க. 3000 அடி படம் எடுத்து முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சில காரணங்களால் இவர் அந்த படத்துல இருந்து வெளியேறிட்டாரு. அதுக்கப்புறம் தான் GN Rangarajan பண்ணாரு. அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த ரேகா பண்ண ஹிந்தி ஆக்ட்ரஸ் ஜெமினி கணேசன் பொண்ணு ரேகா கேரக்டர்ல தான் தீபா அப்படிங்கிற நடிகை பண்ணாங்க. ஸோ அப்படி பண்ணி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. முள்ளும் மலரும் படம் எடுக்கும் பொழுது அந்த படம் வெளிவருவதற்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தவர் இவரும் பரமக்குடியைச் சேர்ந்தவர். அந்த ஃபேமிலிக்கே ரொம்ப நெருக்கமானவர், சாருஹாசன்லேருந்து எல்லாருக்கும் நெருக்கமானவர் இயக்குனர் மகேந்திரன். அவர் வந்து பல பல இதுல பேசியிருக்காரு மீட்டிங்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவருக்கு அந்த முள்ளும் மலரும் படம் வெளிவருவதற்கு, அந்த ப்ரொடியூசர்கிட்ட பேசி அந்த ஷூட்டிங் நடப்பதற்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அந்த செந்தாளம்பூவில் பாடல் எடுப்பதற்கும் சில காட்சிகள் எடுப்பதற்கும் எவ்வளவு உறுதுணையா இருந்தாரு அப்படிங்கிறத பல மேடைகள்ல அவர் சொல்லியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் படம் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சத்யஜித் ரே, ஷியாம் பெனகல், மகேந்திரன் இந்த மாதிரியான இயக்குனர்கள் உலகநாயகனை இயக்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒரு முறை ட்விட்டர்ல வந்து கேள்வி பதில் கேட்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்ப நான் வந்து உலகநாயகன்ட்ட கேட்டேன், நீங்க ஏன் ஷியாம் பெனகல் சத்யஜித் ரே படத்துல எல்லாம் நடிக்கல அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து அவங்க என்ன கூப்பிடல அப்படின்னு பதில் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு வருத்தம் தான் நமக்கு ஆஸ் அ கமல் ஃபேனா. ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி வெற்றிங்கிறது மிக சவாலான விஷயம். அதுவும் 600 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட கல்கி 2898 AD 1100 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு விளம்பரம் 1100 crores epic blockbuster அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.